Mahanadi சீரியலில் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் விஜயும் காவேரியும் சந்தோஷமாக வந்து கை கோத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வெண்ணிலா வந்து எவ்வளோ திமிரு இருந்தால் என்னை அவ்வளோ ஏமாற்றி என்ன தனியாக கூட்டிகிட்டு போய் என்ன வச்சே வீடியோ எடுத்து கவுத்துட்டல, எப்படி ஏமாத்திட்டல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அடிக்க போகிறாங்க. இப்போ வெண்ணிலா இப்போது விஜய் வந்து அவன் மேலே கைப்பட்டுச்சு அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் பார்த்துக்கோ, உன்னோட அம்மா அப்பா இறப்பையே வந்து அசிங்கப்படுத்திட்ட, நீ வந்து இந்த மாதிரி இருப்பேன்னு நான் கனவு கூட நினைக்கல, எல்லா தப்பும் என் மேலே தான், உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்கினேன்ல, அதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணிட்டேன், அவங்களோட சேர்ந்துட்டு என்னை ஜெயிலில் வைக்கிற அளவுக்கு வந்துட்டு இல்லை வெண்ணிலா, சி என் மூஞ்சிலே முழிக்காத, இவ்வளோ நாளாக எனக்கு ஒரு சின்ன கில்ட்டினஸ் இருந்துச்சு, ஐயோ நம்ம இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டோமே வெண்ணிலா விட்டுட்டு அப்படின்ட்டு. ஆனால் இப்போ உன்னை ஒரு மனுஷியாக கூட நான் மதிக்கிற மாதிரி இல்லை, சி என் கண்ணு முன்னாடி நிற்காத, ஒழுங்கா உங்க மாமாவை கூட்டிகிட்டு இப்போயே ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து விஜய் கத்த எல்லாமே உங்களுக்காக தானே விஜய் பண்ண, என்ன விஜய் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சி அதுக்கெல்லாம் உனக்கு கொஞ்சம் கூட அருகதையும் கிடையாது யோக்கியத்தையும் கிடையாது, பாரு என் பொண்டாட்டியை காலையிலேருந்து ஒத்த காலையில் நின்று எப்படியாவது விஜய் வெளியில் கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி என் பொண்டாட்டி என்னை கொண்டு வந்தா பார்த்தியா, அதுதான் உண்மையான காதல், அதுதான் லவ். ஆனால் நீ சொல்லிட்டு வர பார்த்தியா பின்னாடியே பிடுங்கிக்கிட்டு, இது வந்து லவ்வே கிடையாது, முதல்ல வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வா காவேரி போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு பசிக்குதுங்க அப்படின்னா கண்டிப்பாக உன்னொரு ஹோட்டலில் கூட்டிகிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் வா, நீனும் காலையிலேருந்து என்னெல்லாம் பண்ண, எனக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ண காவேரி, அதை நான் மறக்கவே மாட்டேன், நானுமே தப்பு நிறையா பண்ணிட்டேன், இந்த வெண்ணிலா வந்து நான் இந்த மாதிரி வெண்ணிலா விஷயத்தில் இவ்வளோ தப்பு பண்ணிடக்கூடாது அப்படின்னு உடனே நானும் தானங்க பண்ணிட்டேன், நான் தானங்க அவளை கூட்டிகிட்டு வந்து பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி காவேரி கேட்க, சரி விடு நம்ம ரெண்டு பேருமே இப்போ தான் எல்லாத்தையும் தப்பு நினச்சிட்டோம்ல, வா போகலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ சாப்பிட கூட்டிகிட்டு போனோன்னா, எங்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சு, நான் வேணா வீட்டில் போய் சாப்பிட்டுக்கட்டுமா அப்படின்னா உத வாங்குவேன், ஒழுங்காக சாப்பிடவா, காலையிலேருந்து வெறும் வயிறோட நீ நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சாப்பிட கூப்பிடும்போது, பாப்பா சாரி பாப்பா, அப்பா நமக்கு இப்போ சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுவார், சாரி லேட்டாக சாப்பிட்றதுக்கு, என்ன பண்ணுறது சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பாப்பா கிட்ட சாரிலாம் கேட்குறாங்க காவேரி. ஸோ இப்போ சாப்பாடெல்லாம் வந்து வாங்கி நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க அப்படிங்கிறா காவேரி. இங்கே பாரு, நீ ஃபஸ்ட்டு சாப்பிடு, பாப்பா வயிற்றில் இருக்குல்ல, நீ தான் முதல்ல சாப்பிடணும், நீ தான் முதல்ல உடம்ப பார்த்துக்கணும், நான்லாம் அப்புறம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ காவேரிக்கு வந்து விஜய் ஊட்டி விட, விஜய்க்கு வந்து காவேரி ஊட்டி விட, ஸோ இந்த மாதிரி போகுது. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, சரியா, இனிமேல் உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன், அப்பா நம்மளுக்கு இருந்த கஷ்டம் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி என்ன இன்னும் வீட்டுக்கு காணோம், நம்ம வந்து போய் பார்த்துடலாம், எங்கே தான் போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்ல கங்கா ஒரு பக்கம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் தான் போயிருப்பா காவேரி நான் நினைக்கிறேன், நீங்கள் எப்படியாவது அம்மா விட்டுட்டு போயிருங்க, அம்மா வந்தால் பெரிய பிரச்சனை ஆகிடும், நீங்கள் மட்டும் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு குமரன் அனுப்ப பார்க்குறாங்க. இருந்தாலும் சாரதா இல்லை நான் வருவேன் காவேரியை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கிளம்பிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.